தேரழந்தூர் கம்பர் காளியம்மன் ஆலய விளக்கு பூஜை ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தேரழந்தூரில் பழமை வாய்ந்த ஏரிக்கரை மாரியம்மன் மற்றும் கம்பர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் பங்குனி உற்சவத்தை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மாரியம்மன் மற்றும் கம்பர் காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தின் மண்டபத்தில் நூற்றி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. உலக நன்மை வேண்டியும் தாலி பாகியம் நிலைக்க வேண்டியும் இதில் பங்கேற்ற பெண்கள் குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து புஷ்பங்களால் அர்ச்சனை செய்தும் ஆலய அர்ச்சகர் கூறும் மந்திரங்களுக்கு ஏற்ப குங்குமத்தால் திருவிளக்கை பூஜை செய்தும் வழிபாடு செய்தனர். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
भूर्भुवस्सुवः भूर्भुवस्सुवः भूर्भुवस्वः दक्षिणोरावणीमहे गातुं यज्ञाय गातुं यज्ञपतये देवी स्वस्तिरस्नः यो वशिवमोरस्य वाजनः उदधीर्मादरः धर्मस्तु आग्नेयाविप्रापस्तु सर्वदा सम्पदा सन्तु सर्वशोभनमस्तु उत्तरे कर्मणि अभिघ्नमस्तु उत्तरोत्तराभिवृद्धिरस्तु दरिद्राभिन्नो अगारिषु विष्णोरस्य वाजनः अस्तु स्वस्ति दक्षिणा स्वस्ति दक्षिणा वान्तो भगवदेयम् अस्तु इडादे भगवर्ष्यामि मधुपतिं देवेभ्यो वाजमुद्यातम् ओं मनुरेभ्यस्तं वा देवा बन्धुसोमाये पितरो अविघ्नमस्तु आयुष्यमस्तु आरोग्यमस्तु धनधान्यमस्तु।